சொல்கிறோம் circadian rhythm, circadian rhythm என்று கதைச்சிட்டோம். Circadian rhythm என்ன? Circadian rhythm உடம்புல எங்கண்ட உடம்புல உயிரியல் கடிகாரங்கள் நாலு இருக்குது. பயாலஜிக்கல் ரிதம்னு சொல்லுவோம். அதில் ஒன்று circadian rhythm, அடுத்தது diurnal rhythm, மற்றது ultradian rhythm and infradian rhythm. Okay, இதில் circadian rhythm வந்து ரிதம் ரிதம் அதை பற்றி பார்ப்போம். இப்போ நித்திரை கொள்றதிலும் நித்திரையிலேருந்து எழும்புறது, இரவு பகல், பகல் இரவு, ஒரு ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஏற்படுற சுழற்சியாக ஏற்படுறதான் circadian rhythm. Circadian rhythm தான் எங்கள் டெய்லி ரூட்டீனை கண்ட்ரோல் பண்ணும். இந்த இந்த circadian rhythm mainly control by dark and light, light and dark. So புறச்சூழலில் ஏற்படுற மாற்றங்களுக்கு அமைய தகவல்களை உள்வாங்கி எங்களோட மூளையானது சில ஹோமோன்களை ஆக்டிவேட் செய்து வெளி ரிலீஸ் ஆக்கும். அது வந்து உடம்புல டெம்பரேச்சர் மாற்றம் மற்றது மெட்டாபாலிசம் மாற்றங்களை ஏற்படுத்தி நாங்கள் அலர்ட் நிலையில் வைக்கணுமா அல்லது நித்திர கொள்ளணுமா என்றதை வந்து தீர்மானிக்கும். இதுதான் பேசிக்காக ஒரு சர்க்காடியன் ரிதத்தில் நடக்கிறது. அதுக்கு ரெண்டு ஹோமோன் வந்து மெயினான சர்க்காடியன் ரிதத்தில் மெயின் பங்கு வகிக்குது. ஒன்று மெலட்டோனின், அடுத்தது கோர்டிசோல். மெலட்டோனின் வந்து ஸ்லீப் ஏற்படுத்தும், நித்திரையை உருவாக்கும். அது வந்து நைட்டில் கூட சுரக்கும். அடுத்தது கோர்டிசோல். கோர்டிசோல் வந்து உங்களை மோர் அலர்ட்டாக வச்சிருக்கும், அதாவது உற்சாகமாக வச்சிருக்கும். அது வந்து பகல் நேரத்தில் கூட சுரக்கும். மற்ற மற்ற ஹோமோன்ஸ் இருக்குது. உதாரணமாக வாசோபிரசின், அசைட்டைல் கோலின், இன்சுலின், லெப்சின். இப்போ இந்த ஹோமோன்கள் சொல்லிக்க உங்களுக்கு விளங்கும் என்னென்ன பிரச்சனை, இருதய நோய்க்கு ஏன் பிரச்சனை வருது, நீரிழிவு ஏன் வருது, ஒபேசிட்டி ஏன் வருது என்றது தெரியும். நித்திர கொள்ளைக்கு மற்றது நான் சொன்னான் உடல் வெப்பநிலையும் மாற்றுது, மெட்டபாலிசம் மாறுது. மெட்டபாலிசத்துக்கு ரெண்டு ஹோமோன்ஸ் காரணமாக இருக்கு. மற்றது வெப்பநிலையும் அப்படி மாறுது. வெப்பநிலை வந்து நித்திர கொள்ளைக்கு வெப்பநிலை டெம்பரேச்சர் குறையும், எவேக்கா இருக்க நாங்கள் நித்திரையால் எழும்பி இருக்க உடல் டெம்பரேச்சர் கூடியிருக்கும். இதை விட மற்ற மற்ற காரணிகள் என்னென்ன காரணிகள் வந்து எங்களோட சேர்க்காடுன்றதை பாதிக்குதுன்றீங்க, ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து நாங்கள் வேலை செய்கிற நேரம் வந்து பாதிக்குது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பாதிக்கும், ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் மன அழுத்தம், ஆன்சைட்டி இதுகள் எங்களோட சேர்க்காடுன்றதை பாதிக்கும். மற்றது அடிஷனலாக எங்கள்கிட்ட இருக்கிற habits, alcohol, smoking, caffeine addiction, மற்றது எங்களோட லைஃப் ஸ்டைல், வாழ்க்கை முறை. அது ஒவ்வொரு ஏஜுக்கும் ஒவ்வொரு, அதாவது இந்த circadian rhythm வந்து ஒவ்வொரு வயசில் ஒவ்வொரு வித்தியாசம் வித்தியாசமான விதத்தில் இருக்கும். குழந்தைகளுக்கு வேறையாக இருக்கும், பெரியாக்களுக்கு அடல்ட்ஸுக்கு வேறையாக இருக்கும். நியூ போர்ன்ஸில் circadian rhythm வந்து டெவலப் ஆகாது. ஏனெண்டா இது வந்து சுற்றுச்சூழலுக்கு ஏற்பதான் எங்களுக்கு எங்களோட circadian rhythm மாறுபட போகுது. சின்ன பிள்ளை பிறந்ததுலேருந்து ஒரு மூணு மாதத்துக்கு மெலட்டோனின் சுரக்காது. மூணு மாதத்துக்கு பிறகு தான் மெலட்டோனின் சுரக்க ஆரம்பிக்கும். கோர்டிசோல் வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒன்பது மாதம் வேறுபடும், வேரியேஷன் இருக்குது. அதுக்கு தான் சுரக்க தொடங்கும். அப்போ சில்ட்ரன் வந்து இது வந்து நியூ போர்ன்ஸ் குழந்தை பிள்ளைகள் வந்து எப்பவும் ஒன்பது இலக்கம் பத்து மணித்தியாலம் கட்டாயம் இரவில் தூங்கணும். மற்ற டீன்ஸுக்கு வேறு, அடல்ட்ஸ் வந்து வேறு. அடல்ட்ஸ் வந்து எவ்வளோ நேரம் ஒரு நாளைக்கு தூங்கணும்னா செவன் டு நைன் ஹவர்ஸ் கட்டாயம் தூங்கணும். அவரேஜாக எயிட் ஹவர்ஸ் அடல்ட்ஸ் தூங்க வேணும். இது வந்து செகண்ட் ரிதம். இப்போ செகண்ட் ரிதம்ண்டா எங்கள்ட ஸ்லீப் அவேக், அதாவது நாங்கள் நித்திரை கொள்றது நித்திரை அழும்புறத வெளிச்சம், அது பகல் இரவு நேரத்துக்கு ஏற்ப எங்களோட உடம்பை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு உயிரியல் கடிகாரம் தான் செகண்ட் ரிதம்.